Hi friends, welcome to Yashika. நம்மளோட விஜய் டிவியில் ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின், எல்லாரோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லணும். இவங்க இப்போ இல்லை அப்படின்னாலும் இவங்களோட நினைவுகள் எல்லார் மனசுலையுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்மளோட விஜய் சித்து, இவங்களோட கால்ஸ் மூவி, அதாவது நம்ம சித்துவோட ஃபஸ்ட்டு மூவி வந்து கால்ஸ். அவங்க அந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது அவங்க இல்லை. ஆனால் அந்த மூவி வந்து டைரக்ட் பண்ணார் இல்லையா சபரீஷ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய வந்து சித்துவுக்காக ஸ்டாண்ட் பண்ணார். அவங்க பேரண்ட்ஸ்க்காகவும் ஸ்டாண்ட் பண்ணார். அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸை வந்து அடிக்கடிக்கு போய் பார்க்கறது அந்த மாதிரி எல்லாமும் செய்வார். இப்போ சபரீஷ் வந்து புதுசாக அவரோட செகண்ட் மூவி வந்து பண்ண போகிறாரு. மோஸ்ட்டாக அவரோட அந்த செகண்ட் மூவியோட ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த மூவியோட ஃபஸ்ட் லுக் அந்த போஸ்டர் வந்து இன்றைக்கி விஜய் சித்துவோட அம்மா அப்பா கையால் வந்து அதை கொடுத்து வாங்கியிருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பெரிய விஷயம், அவங்க மூவியில் வந்து நடித்த ஒரு நடிகை அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு சித்து வந்து அவங்க கூட பழகியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சரோட அவங்களோட இழப்பு வந்து எல்லாரையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அவங்க இல்லை அப்படின்னாலும் இவ்வளோ நாளாக கழித்து கூட அவங்க ஞாபகத்தோடு போய் அந்த பரமன் அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டரை வந்து அவங்க அம்மா அப்பா கையில் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் பெரிய விஷயம். சபரீஷ் அவரோட இந்த ஒரு மூவி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். அவருமே அதுதான் ப்ரே பண்ணிட்டாரு, எனக்கு சித்துவோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும், அவங்க அம்மா அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி. வாழ்த்துக்கள் சார், இந்த மூவியும் ஹிட் ஆகிறதுக்கு.